மிகப்பெரிய கோலாகலம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபார்முலா 4 கார் பந்தயம், உதயநிதியின் கனவு, அதை வந்து இன்றைக்கி நடத்துகிறாங்க. அதனால் நடத்தும்போது பார்த்திங்கன்னா ஒரு வேளுக்கும் லைசன்ஸே இல்லாமல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. டிரைவருக்கெல்லாம் லைசன்ஸ் வேணும். இந்த கார் பந்தயத்தில் கலந்துக்கிற டிரைவருக்கு நம்ம லைசன்ஸ் இல்லை, அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சர்வதேச லைசன்ஸ் வேணும். அதுக்கு பேர் FIAன்னு பேர், ஃபெடரேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ஆட்டோமொபைல்னு பேர் அந்த லைசன்ஸ். நம்ம போகிற டூ வீலரு காரு இதில் அந்த லைசன்ஸ் வந்து அந்தந்த மாநிலத்தில் கொடுப்பாங்க. இது சர்வதேச அளவில் கொடுப்பாங்க. பரீட்சை இருக்கும், பரீட்சையில் பாஸ் பண்ணணும், 18 வயசாகும், நிறைய கண்டிஷன், அதெல்லாம் வச்சா தான் FIA கொடுப்பாங்க. இந்த திராவிட கூட்டம் வந்து இந்த லைசன்ஸே இல்லாமல் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ ஹைகோர்ட்டில் கேட்கும்போது என்ன சொன்னாங்க, FIA licence வச்சுருக்கீங்களான்னு கேட்டாங்க. முழிச்சிருக்கு இந்த கூட்டம். இல்லை, அதெல்லாம் முடியாது, 31ஆம் தேதி நடத்த போகிறீங்க, 31ஆம் தேதி 12 மணிக்குள்ளே நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும், இல்லைன்னா நடத்தக்கூடாதுன்ட்டான். அப்புறம் இந்த கூட்டம் அடித்து பிடிச்சே லைசன்ஸ் வாங்கணும்னு போய் என்ன குத்துள்ளு முள்ளு பண்ணாங்கன்னு தெரில. 12 மணி ஆச்சு. உடனே எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும், 8 மணிக்கு தான், 7 மணிக்கு தான் பந்தயம், அதனால் கொஞ்சம் கால அவகாசம் வேணும், நாங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. ஹைகோர்ட்டு அதெல்லாம் முடியாது, 7 மணிக்கு இறங்க, 8 மணி வரை அவகாசம், அது நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கணும்ட்டாங்க 2 ஜட்ஜுங்க. உடனே என்னாச்சு, 7 மணிக்கு உயர் நீதிமன்றத்துக்கு சொல்லிட்டாங்க, நாங்கள் வாங்கிட்டோம் லைசன்ஸ், நாங்கள் உயர் நீதிமன்றத்துக்கு சொல்கிறோம், சொல்கிறத நம்பக்கூடாது, இது திருட்டு கூட்டம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கூப்பிட்டு யார் யார் லைசன்ஸ் வாங்கினா அதெல்லாம் வாங்கியிருக்காங்களான்னு பார்க்கணும் அப்படிங்கிறதும். நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் பார்க்கணும். ஏன்னா நீங்கள்லாம் கருணாநிதி சமாதிக்கு நைட்டு 2 மணிக்கு உங்கள் நீதிபதிகள் வீட்டில் வச்சு வாங்கினீங்களே, நீதிபதிகள் வீட்டில் வச்சு கொடுத்துடலான்னு சொல்லி சவுக்கு சங்கர் ரசிகர் மன்ற தலைவர் எடப்பாடி அவரும் stalin உம் சேர்ந்து நடத்தின நாடகத்துக்கு நீதிபதியும் உயர் நீதிமன்றமும் நைட்டு 2 மணிக்கு கூட்டம் கூட்டி கருணாநிதிக்கு சமாதி வைக்கலாம். ஏற்கனவே நாங்கள் வந்து பீச்சில் சமாதிகள் இருக்கக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டு சொன்னது உண்மைதான். இப்போ கருணாநிதிக்காக கொஞ்சம் தளர்த்தி அவருக்கு சமாதி வைக்கலாம் அப்படின்னா, அப்போ அதுக்கு மட்டும் 2 மணி வைக்க வச்சிங்கல்ல, இது இப்போ எத்தனை மணி ஆனாலும் உண்மையிலே லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடத்த சொல்லுங்கள். ஏன்னா இந்த கூட்டம் மோசடி பண்ணுறதுல மன்னர்கள் எப்படி வாங்கினாங்கங்கிறது தெரியணும்ல. அதனால் இப்போ 7 மணிக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வேகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய கூத்து நடந்து போச்சு. ஜனங்கள் என்னென்ன பாடாப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு காமிக்கிறோம்ல, எவ்வளவு கூத்து பண்ணுறாங்க அப்படின்னு. முதல் வீடியோ போஸ்டர்.
போஸ்டர் யார் யார் ஃபோட்டோ போட்டு போடணும்? எவன் கார் ஓட்டானோ கார் பந்தய வீரர்கள் போஸ்டரில் போடணும், படத்தில் போடணும். கார் பந்தயத்திலே கலந்துக்காதவங்க போஸ்டர் போடலாமா? படத்தை போடலாமா? எதுக்கு பையனையும் அப்பாவையும் பையனையும் ஃபோட்டோ போட்டுறீங்கன்னா அரசியலுக்கு போடுவீங்க, அரசாங்கத்துக்கு போடுவீங்க. கார் பந்தயம் நடக்குதுங்கும்போது அவங்க வீரர்கள் இதில் போடணும். இப்போ 2 வீரர்கள் படத்தை மட்டும் போட்டிருக்காங்க அவங்க. கார் பந்தயம் இதுக்கு ரெண்டே ரெண்டு வீரர்கள். யார் அந்த வீரர்னா stalin ஒருத்தர், உதயநிதி. 2 பேரும் ஹெல்மெட்டை வச்சுக்கிட்டு கோட்டை போட்டுட்டு பழைய படம் மூஞ்சியெல்லாம் பழைய மூஞ்சி போட்டு விக்கெல்லாம் போட்டு இவருக்கு பழைய மூஞ்சி போட்டு இவங்க 2 பேரும் என்னமோ கார் ஓட்ட போகிற மாதிரி போட்டு சென்னை மாநகரம் முழுவதும் இந்த போஸ்டர் பாருங்கள், இந்த வீடியோவை. இப்படி ஒரு வீடியோ வலம் வருது. தந்தையும் மகனும், கார் ஓட்டாத தந்தையும் மகனுடைய ஃபோட்டோ சென்னை மாநகரம் முழுவதும் வலம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது முதல் செய்தி. இதை பாருங்கள். இது சரியாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எது எடுத்தாலும் இவங்க முன்னாடி வந்துடுறாங்க. ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸ்க்கும் கிரிக்கெட் நடந்தால் இவர் போய் பேட்டிங் பண்ணுறார் உதயநிதி, இவர் போய் பூவா தலையாக போடுறார். யார் பக்கம் அடித்தாருன்னே தெரியல. அதே மாதிரி கார் ஓட்டுறான், இவங்க 2 பேரும் தான் ஃபோட்டோவை போட்டு, அதுவும் ஹெல்மெட்டோட போட்டு, அதுதான் இப்போ சிட்டி பூரா சென்னையில் பூரா வலம் வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு கேளிக்கை, இது ஒரு கேலி கூத்து. அடுத்தது கார் ரேஸ் இன்றைக்கி தான் ஆரம்பிக்குது. ஆனால் தடுப்பு நடவடிக்கை அங்கங்கே எல்லாத்தையும் தடுத்துட்டாங்க நேற்றே. அப்போ நேற்று சென்னை பட்ட பாடு இருக்க, அதை இந்த வீடியோவை பாருங்கள்.
சென்னை கடற்கரை சாலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்கும் அவசர ஊர்தி. நாளை நடைபெற இருக்கும் இந்த கார் பந்தயத்தால் சென்னையில் உள்ள மக்கள் பெரும்பாலான அவதிப்பட்டு அவசர ஊர்தி கூட செல்ல முடியாமல் வாகனத்தில் சிக்கிக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாம் சென்னையில் வந்தால் டிராஃபிக் ரூல்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? உடனே ஒதுங்கி வழி விடணும், இல்லைன்னா 10,000 ரூபா ஃபைன். ஆனால் நேற்று முழுவதும் மணிக்கணக்கில் ஆம்புலன்ஸுங்க காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா இடமும் அடைச்சிட்டாங்கல்ல இன்றைக்கி நடக்க போகிறதுக்கு. ஆம்புலன்ஸ் என்ன பாடுபடுது, இல்லை வண்டி ஓட்டிகிட்டு வந்த மற்றவங்கெல்லாம் நேற்று என்ன பாடுபட்டாங்கங்கிற அந்த அவலத்தையும் ஃபார்முலா 4 கார் பந்தயத்தின் அவலத்தையும் இந்த வீடியோவில் பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஜனங்க, எவ்வளவு அந்த பாவம், அந்த இவர் அந்த ஆம்புலன்ஸில் வந்த நோயாளி என்ன ஆனாருன்னு தெரியலை. அவர் நலம் பெற்றிருக்கணும்னு ஆண்டவனை வேண்டுவோம். என்ன அது சொல்ல மாட்டாங்கல்ல. நேற்று பூரா எல்லா ஆம்புலன்ஸுக்கும் இதுதான் கதி. இந்த வீடியோவை பாருங்கள். அடுத்தது மூணாவது, சென்னையில் பஸ்ஸு நிற்கிறதுக்கு நிறையா பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் தான் பஸ்ஸு நிற்கும், வந்த உடனே ஏறுவாங்க. இந்த கார் பந்தயம் நடந்ததுனால பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டை ஒட்டி பஸ்ஸு வந்துடக்கூடாது. அதாவது கார் எல்லாம் ஓடுதே, அது பஸ் ஸ்டாண்டை ஒட்டி போக கஷ்டம்னு எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் டயரை வச்சு அடிக்கிட்டாங்க. ஏன்னா கார் பந்தயத்தில் வர்ற காரு வேகமாக போகும்போது பஸ் ஸ்டாண்டு மேலே ஏறிடுச்சுன்னா அப்படின்னு டயராக வச்சு அழுத்திட்டாங்க. முன்னாடி இது பண்ணிட்டாங்க, அடுக்கிட்டாங்க. உடனடியாக என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, வர்ற பஸ்ஸெல்லாம் பார்த்தான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கணும்னா டயர் இருக்குது, அதனால் வண்டியே நிறுத்தாமல் நேற்று பூரா எந்த வண்டியும் நிறுத்தலை. இது நேற்றே வீடியோ வந்துருச்சு. இந்த வீடியோவை பார்த்த உடனே இன்றைக்கி போய் அவசர அவசரமாக டயரெல்லாம் தூக்கி மாற்றிட்டு, இல்லை இல்லை டயர் போட்டது வீடியோ வந்து சும்மா இவங்க அகற்றணுங்கிறத சொல்லாமல் அது சும்மா போலி வீடியோன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. ஆக நேற்று பஸ்ஸுங்க எதுவும் பஸ் ஸ்டாண்டில் நிற்கலை. பொதுமக்கள் வந்து பஸ்ஸு கிடைக்காம நிற்காமல் போன பஸ்ஸை பார்த்துட்டு அவ்வளவு பேரும் தவியாக தவித்திருக்கிறார்கள் கார் பந்தயத்தினால. அதுவும் அடுத்த செய்தி. ரோடில் நடுவில் பூரா தகரத்தை வச்சு அடைச்சிட்டாங்க. இந்த வீடியோ பாருங்கள், தகரம் பறக்குது அப்படியே.
ஆஹா. ஆ.
ஏன்னா அதுக்கு முன்னாடி இது இருந்தது, தடுப்பு சுவர் இருந்தது. தடுப்பு இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒரு நாள் கூத்துக்காக ரெண்டு நாள் கூத்துக்காக தகரத்தை வச்சு அடிச்சிட்டாங்க நடுவில், ரெண்டு ரோடும் பிரிகிறதுக்கு நடுவில். இப்படித்தான் சென்னையில் இதுக்கு முன்னாடி ரெண்டு ரோடு பிரிகிற நடுவில் அரசியல்வாதி பூரா போஸ்டர் வச்சான். கருணாநிதி ஃபோட்டோ, stalin ஃபோட்டோ இதெல்லாம் வச்சாங்க. எல்லா அரசியல் தலைவர்கள் இதுவும் வச்சாங்க. அதில் பாவம் டூ வீலரில் போன ஒரு இளம் பெண், 18 வயசு பொண்ணு, அந்த நடுவில் இருக்கிற போஸ்டரில் இடித்து கீழே விழுந்து செத்தாங்க. உடனே ஹைகோர்ட்லேருந்து பிடிங்க, கேஸை போடுங்கன்னாங்க. அந்த போஸ்டர் வச்சு அரசியல்வாதியை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இன்றைக்கி நடுவில் தகரத்தை வச்சுருக்காங்க. போஸ்டர் வச்சது அன்றைக்கே தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஹைகோர்ட்டு இனிமேல் போஸ்டரே வைக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஹைகோர்ட்டு சொன்னதெல்லாம் தூக்கி போட்டு வெறும் தகரமாக வச்சுட்டாங்க. தகரம் பறந்து கொண்டு இருக்கிறது. எந்த நேரத்தில் அந்த தகரம் யார் மேலே விடுவதுன்னு தெரியாது. அதனால் பொதுமக்கள் வந்து கார் பந்தயம் முடிஞ்ச உடனே அந்த தகரம் அங்கே தான் இருக்க போகுது. பொதுமக்கள் பின்னாடி கார் பந்தயம் முடிஞ்ச உடனே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த தகரம் விழுந்து யாரும் ஜாகிறாங்களாங்கிறது தெரியல.